நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ பதிவு தான். வேலைவாய்ப்பு அறிவிப்பு என்ன, எப்போது விண்ணப்பிக்கணும், எப்பொழுது கடைசி தேதி போன்ற விவரங்களை நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது பார்த்திங்கன்னா அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை. சரிங்களா? அந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்தே முக்கால் மணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து விண்ணப்பிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நூலகர் ஒரு பணியிடம், பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி மற்றும் நூலக அறிவியல் பட்டயம் பெற்றிருக்க வேண்டும். சரிங்களா? பட்டயம் பெற்றிருக்கணும், பத்தாம் வகுப்பு லைப்ரரி படிச்சிருக்கணும். சரிங்களா? டிப்ளமோ. அடுத்தது அலுவலக உதவியாளர், இது வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, அதற்கு இணையாக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் தேர்ச்சி, எட்டாம் வகுப்பு இருந்தால் சரி. சரிங்களா? அடுத்தது ஓட்டுநர், இது வந்து டிரைவர் போஸ்ட்டு, இதுவும் எட்டாம் வகுப்பு அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். இயக் இலகுரக வாகனம் அல்லது கனரக வாகனம் ஓட்டுநர் உரிமம் முதலுதவி குறித்த சான்றிதழும் பெற்றிருக்கணும். ஓராண்டு அனுபவம் ஓட்டுநர் அனுபவம் பெற்றிருக்கணும். சரிங்களா? இதுக்கு அடுத்ததாக உதவி மின் பணியாளர், இது வந்து ஒரு பணியிடம். இது பார்த்திங்கன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட மின் கம்பி பணியாளர் தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் பெற்றிருக்கணும். மின் உரிமம் வழங்கல் வாரியத்தில் ஹெச் சான்றிதழ் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே போல் கடைசி தேதி மின்னம் ஒன்று ஏழு சாரி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி கடைசி தேதியில் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தைந்து வயதுக்கு மிகாமலும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே பார்த்திங்கன்னா இந்த அட்ரஸ்ங்களா, இணையதளத்தை நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஃபுல் டீட்டெயில் பார்த்துக்கலாம். கீழே அப்படியே லிங்க்கில் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபார்மேட் இருக்கும், நீங்கள் அதை வச்சு ஃபில் பண்ணி அனுப்பிக்கலாம். சரிங்களா? பெயர், தந்தை பெயர், விண்ணப்பிக்கும் பதவி எல்லாம் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து அட்ரஸ் வந்து இதுதான். சரிங்களா? போஸ்ட்டில் தான் அனுப்பணும். வயது சான்றிதழ், ஆதார் அட்டை நகல் சான்றிதழ், கல்வி தகுதி சான்றிதழ் இதெல்லாம் வச்சு இதுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து செராக்ஸ் நகல் வச்சு இந்த விண்ணப்ப இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து அனுப்பணும். சரிங்களா? இதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் அதை வெப்சைட்டில் கிளிக் பண்ணி எடுத்துக்கங்க. சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.